அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இதுவரையில் பதிவு போடாத காரணம் நாடகம் வந்து சில கம்பெனிக்கு மட்டும்தான் இருந்தது. நாளை பங்குனி உத்திரன்ற காரணத்தினால் இன்று முதல் நாடக சீசன் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்கொல்லை. கீழ்கொல்லை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து பண்ருட்டில் போனீங்கன்னா, விழுப்புரம் பண்ருட்டி வடலூர் ரூட்டில் போனீங்கன்னா கீழ்கொல்லை என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம், புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேடநாத்தம். வேடநாத்தம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவலூர்பேட்டை கி பெண்ணாத்தூர்லேருந்து கரிக்கலாம்பாடி கூட்டுரோடு போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. வேடநாத்தம் என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு மேல் செவலாம்பாடி. மேல் செவலாம்பாடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டிலேருந்து அவலூர்பேட்டை போகிற ரூட்டில் பருத்தி கூட்டுரோடு தாண்டோடனே செவலாம்பாடி என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா எலப்பாக்கம். எலப்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு மருதாடு ஒரத்தி ரூட்டில் போனீங்கன்னா எலப்பாக்கம் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கின்றது. நாளைக்கு அனைத்து நாடக மன்றங்களுக்குமே நாடகம் இருக்கிறது. அதாவது நாளைக்கு ஆனந்தி நாடக மன்றம், காயத்ரி நாடக மன்றம் காலியாக உள்ளது. மக்கள் தேவைப்பட்டால் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாரி உத்தர மறுநாள் சனிக்கிழமை இரவு ரோஜா நாடக மன்றம் கேன்சல் ஆகிக்குது. இன்னும் நிறைய மன்றம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். சித்திரை பிறப்பதால் இனி நாடக ஒப்பந்தம் செய்து கொண்டே இருப்பார்கள். நாடக கலைஞர்கள், நாடக கலை ரசிகர்களாகட்டும், ஊர் கிராம பொதுமக்களாகட்டும், இனி இந்த சித்திரையில் இருக்கிற அனைத்து நாடக மன்றங்களுக்கும், அதாவது ஒரு சில மன்றங்களுக்கு தான் காலியாக இருக்குது, அனைத்து மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த நாடக மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் எங்கள் நாடக கலை ரசிகர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.